அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி இதழ் அப்படிங்கிற விஷயம் எப்படின்னா, நிறைய டிஜிட்டல் மேகசின் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது வந்து எப்படின்னா ஒரு டிஜிட்டல் விஷுவல் பேஸ்டு மேகசின் மாதிரி முயற்சி பண்ணியிருக்கேன். இது நிறைய பேர் முயற்சி பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பண்ணியிருந்தாலும் இதை நானும் ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பார்க்கலாங்கிற ஒரு ஆர்வம் தான். அதாவது கதை, கவிதை, கட்டுரை, நூலம், ஒரு மேகசின்ல வர்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம விஷுவலாக கன்வே பண்ணால் எப்படி இருக்குங்கிறது தான். இது எந்த அளவுக்கு இந்த முயற்சி எல்லா மக்களால் பார்க்கப்படும்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து நான் முயற்சி பண்ணுறேன். அதுவும் நீங்கள் தரக்கூடிய ஆதரவு பொறுத்து நான் நிறைய காணொலி இதழாக இதை வெளியிட திட்டமிட்டு இருக்கிறேன். Welcome to Peranbudan Parthi YouTube channel. Chennai Anna University மாணவி சம்பந்தமாக ஒரு வழக்கு நம்ம இப்போ பார்த்துருப்போம். செய்திகள் நிறைய வந்தது. அந்த இடத்துல சிசிடிவி இல்லை, அந்த நைட்லேயே அந்த பொண்ணு அங்கே வந்துச்சு, அப்புறம் அவர் அந்த கட்சிக்காரரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தது. அதெல்லாம் தாண்டி தொடர்ந்து நம்ம பாலியல் குற்றங்களை வந்து வெவ்வேறு மாநிலங்களை தாண்டி நம்ம தமிழ்நாட்டிலேயே இப்போ நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. அதுக்கான ஆக்கப்பூர்வமான தீர்வுகள், ஒரு நிரந்தர தீர்வு கிடைச்சதா அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. தொடர்ந்து வந்து பெண்களை வந்து ஆஹ் வீடியோ எடுத்து மிரட்டி அவங்கள வந்து பாலியல் சீண்டல்களும் பாலியல் துன்புறுத்தல்களும் ஏற்படுத்தப்பட்டுகிறது. அதுக்கான ஒரு கடுமையான தண்டனை கண்டிப்பா சட்டப்பிரிவுல மாற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்கு. அந்த தண்டனை வந்து இன்னும் வருங்காலங்கள்ல எதிர்காலங்கள்ல ஆஹ் அந்த தண்டனையால நிறைய பிரச்சனைகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியா இருக்கு. தொடர்ந்து அடுத்த தலையங்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நிபந்தனையற்றது தானே அன்பு. வெகு நேரமாக தேடுகிறேன், கிடைக்கவில்லை. நினைவு குறிப்பேடு. என்ன பார்க்க வேண்டும் என்பதையும் மறந்து விடுகிறது மூளை. எப்படி அழைப்பது என பதற்றமாகிறது குழப்பமான மனம். ஆயிரம் பிறைகளை கடந்தும் தீரவில்லை ஞாபக மறதி, பதற்றம் மற்றும் காதல். மரக்கிளையில் வந்தமரும் இணை பறவையாய் அருகினில் அமர்கிறாய். நெடுநேரமாக உரையாடினோம் அவரவர் பெயர்களை அழைக்காமலே. நிபந்தனையற்றதுதானே அன்பு. லாசாப்பா. கல்லறையும் தாயன்பை சொல்லும். கல்லறை பூக்களும் ஆசீர்வதிக்கின்றன பிள்ளைகள் வாழட்டும் என. மயானத்தின் அமைதியும் சம்மதிக்கின்றன பிள்ளைகளின் கலப்பு திருமணங்களை. இருகாட்டின் இரவு நேர காற்றும் தாயின் மடியாகி உறக உறங்க வைக்கின்றது. தாய் இல்லாதோருக்கும் தாயாகிறது தாயானவர்களின் கல்லறை. தாயன்பை சொல்லும் கல்லறையும் தாய்க்கு இடம் தராத கல்லறையையும் என் செய்வேன். லாசாப்பா.
ஒரு காட்டுக்குள்ளார நிறைய எறும்பு ஆஹ் சாப்பாடை தேடி போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு எறும்பு சாப்பாடு கிடைச்சிருச்சு. அதை தூக்கிட்டு அந்த சாப்பாடை தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. அது போயிட்டு இருக்கிற அந்த நேரத்துல இன்னொரு எறும்பு வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்திருந்தது. அப்ப அந்த எறும்பு தன்னுடைய சாப்பாடை கீழே வச்சுட்டு அந்த மயக்கம் போட்டிருந்த எறும்பை எழுப்பி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்துட்டு வந்து தண்ணி கொடுத்துச்சான். தண்ணி கொடுத்துட்டு என்னப்பா இல்லை எனக்கு மயக்கம் வந்துருச்சு, காலையில இருந்து சாப்பாடே கிடைக்கல அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொஞ்சம் ஒரு சாப்பாடு எடுத்துட்டு கொஞ்சம் ஆளுக்கு ஆளுக்கு பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணி சாப்பாடை கொடுத்து சாப்பாடை வச்சுச்சான். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில உணவுங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் மனிதாபிமானம் அப்படிங்கிறது தான். அப்ப அது எறும்புகிட்ட இருக்கு இருக்கு அப்படிங்கிறத விட மனுஷன் மனிதனாக பிறந்த நம்மக்கிட்ட அந்த மனிதாபிமானம் இருக்கணும். ஸோ உணவை தாண்டிய மனிதாபிமானத்தை நாம நேசிக்கணும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமா சொல்றேன். என் வீடு கவிக்கூடு, தேசை பிரகாஷ், செஞ்சியை சேர்ந்தவர். இது இவருடைய முதல் புத்தகம். ஈரைந்து மாதம் என்னை சுமந்த புத்தகம் நீ அல்லவா அப்படிங்கிற கவிதையோட இதை இந்த புத்தகம் தொடங்குகிறது. புத்தகத்தை அம்மாவாக, புத்தகத்தை மனமாக, புத்தகத்தை நண்பனாக, ஸோ புத்தகத்தை நிறைய பரிணாமங்கள்ல உவமைப்படுத்தி நிறைய கவிதைகள் இருக்கு. மரணம் சார்ந்த கவிதைகள், வாழ்க்கை சார்ந்த கவிதைகள், பள்ளி கால நினைவுகள், கல்லூரி கால நினைவுகள், நட்பு பிரிவுகள், கா காதல் சார்ந்த, அழகியல் சார்ந்த, இந்த மாதிரி நிறைய க கான்செப்ட்ல நிறைய கவிதைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். நிறைய கிராமம் சார்ந்து, கூத்து சார்ந்து, அப்பா அம்மாவை சார்ந்து நிறைய தலைப்புகள்ல கவிதைகள், நிறைய உணர்வு மிகுதியான கவிதைகளா இருக்கு. நிச்சயம் எல்லாரும் வாசிக்கக்கூடிய மிக முக்கியமான கவிதை தொகுப்பா இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. விடுதலை டூ வெற்றிமாறனுடைய இயக்கத்துல வேல்ராஜோட ஒளிப்பதிவுல இசைஞானி இளையராஜாவோட இசையமைப்புல வெளிவந்திருக்கிற அந்த படம் விஜய் சேதுபதி, சூரி மற்றும் நிறைய முன்னணி கதாபாத்திரங்களோட இந்த படம் வெளிவந்திருக்கிறது. இது மிக முக்கியமா இடதுசாரி அரசியலையும் அவங்களுடைய எழுச்சியும் அவங்களுடைய வீழ்ச்சியும் பத்தி இந்த படம் மிக முக்கியமான அரசியல் வரலாறை பதிவு பண்ணுது. இது எந்த அளவுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. நிறைய விமர்சனங்களையும் நிறைய ப நேர்மறையான விஷயத்தையும் இதை வெளி வெளிக்கொண்டு வந்திருக்கு. மிக முக்கியமா எல்லாரும் ஒரு தடவையாவது கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம் இந்த விடுதலை டூ. விடுதலை ஒண்ணுல வந்து நிறைய சுவாரஸ்யங்களும் நிறைய திருப்பு முனைகளும் நிறைய பிரச்சனைகளையும் முன் வச்சு அந்த படத்தை சொல்லியிருந்தாங்க. விடுதலை டூ முழுக்க முழுக்க அந்த இடதுசாரி அரசியலையும் ஆஹ் நமக்கு இது ஒரு அரசியலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத தெல்ல தெளிவா இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் ஒரு முறை பார்க்க வேண்டிய மிக முக்கியமான திரைப்படம் விடுதலை டூ.